Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான மல்லித்தழை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டு மூணு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைம் வந்து நல்லா ஒரு கை மல்லித்தழை வந்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போவும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ம வரமிளகா, மல்லித்தழை வச்சு அரைக்கிற சட்னியை விட இது வந்து கொஞ்சம் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து மல்லித்தழையெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. சட்னி நிறையா வேணும்னா தேங்காய் நிறைய சேர்த்துக்கோங்க. இல்லை சட்னி எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னா தேங்காய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு அது கூடவே வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து வதக்கணும் இல்லையா, அந்த வதக்கினதை வந்து இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு வந்து மல்லித்தழை சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். இட்லி தோசைக்கு அரைக்கும் போது நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்து ஒரு green chutney, மல்லித்தழை சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். தாளிப்பு கொடுத்தா தான் வந்து சட்னி இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து எப்போவுமே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. நல்லா உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் அதில் எடுத்து சட்னியில் எடுத்து நம்ம இதை கொட்டிடலாம்.
இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ தாளித்ததை வந்து சேர்த்தாச்சு. அவ்வளோதான், வந்து கலர்ஃபுல்லான மல்லித்தழை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.